திமுக திராவிட கோட்பாடோடு நிக்குது, அவ்வளவுதான். எந்த இடத்துலையும் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் வந்து அந்த இடத்துல உடன்பா அதுல வந்து சமரசப்பட்டு உடன்பாடு வைத்துக் கொள்ளல, கொள்கை ரீதியான உடன்பாடு இல்லை. இன்றைக்கும் தமிழ்நாட்டில் ஒரு த ஒரு எதிர்க்கட்சி செய்ய முடியாத வேலையை தமிழர் உரிமைக்காக சட்டமன்றத்திலிருந்து ஒற்றையாளாக குரல் கொடுத்துட்டு இருப்பது அண்ணன் வேல்முருகன் தான். அதுல நாங்க வந்து தெளிவா இருக்கோம்.
அதிகாரம் ஒன்றே வந்து வலிமையானது, அதை அடை அடைத்து விட்டால் அனைத்தும் எளிமையானது என்று அம்பேத்கர் அவர்கள் சொல்வது போல நாங்கள் அதிகாரத்தை நோக்கிய பயணத்தில் வந்து நாங்கள் தெளிவாக இருக்கோம். அதிகாரம் மட்டுமே நம்ம தமிழர் இன விடுதலைக்கான முதல் கட்டமான தீர்வு. தமிழர்களுக்கென்று ஒரு நாடு வேண்டும், அந்த நாடு ஈழத்தில்தான் வாய்ப்பு இருக்கிறது, அந்த ஈழ நாடு விடுதலை பெற வேண்டும் என்ற இந்த நோக்கத்தில் தான் நாங்கள் இதுவரையும் பயணித்து வந்தோம். அந்த நோக்கத்தில் சிதையாமல் பயணித்துக் கொண்டிருப்பது அண்ணன் வேல்முருகன் அவர்கள் மட்டும்தான். ஆகவே அவர்களோடு கரம் கரம் கோர்த்து அவர்கள் கரத்தை வலுப்படுத்துவது ஒன்றே தீர்வு என்று முடிவெடுத்து நாங்கள் இந்த முடிவை எடுத்து அறிவிக்கின்றோம். இன்று முதல் தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கம் தமிழக வாழ்வுரிமை கட்சியோடு இணைந்து செயல்படுகிறது என்பதை இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் ஊடாக தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றோம்.